அனைவருக்கும் நமஸ்காரம். இறைவனுடைய அன்பையும் அருளையும் பெற்ற மக்களை எமனால் தொட முடியாது என்பதற்கான கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, ஈசனுடைய சக்தியும் மனு தேகமும் பெற்று நாசிக்கு வெளியே மூச்சோடா தவத்தினால் உடுக்கை, சங்கு, சூலம் போன்ற சர்வ சன்னதங்களையும் பெற்று வந்த அந்த ஆதி சிவமாகிய நம் தெய்வம் அவர்களின் திருவடியை பற்றி கொண்ட நம்மை எமன் அணுகாமல் நம் தெய்வம் அவர்கள் எப்படி காப்பாற்றுகிறார்கள் என்பதையும், நம் தெய்வம் அவர்களின் அன்பை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இக்கதையின் மூலம் தெரிந்து கொள்வோம். குழந்தைகள் அனைவரும் கவனமாக கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
முன்னொரு காலத்துல ஒரு முனிவர், மிருகண்டர் என்ற ஒரு முனிவர், அவங்களுடைய மனைவி மருதபதியும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை. நாள் மிருகண்டர் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் செஞ்சாங்க. அந்த கடுந்தவத்தை பார்த்து வியந்து போன சிவபெருமான் அவங்க முன்னாடி தோன்றி உங்களுக்கு என்ன வர வேணும்னு கேட்டாங்க. அப்ப மிருகண்டர் சொல்றாங்க, இறைவா, எங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லை, எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குமாறு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவபெருமான் கேக்குறாங்க, நல்லவனாக, அறிவு சுடராக, இறைபக்தியுடையவனாக 16 ஆண்டுகள் மட்டுமே வாழக்கூடிய மகனா, அல்லது தீயவனாக மந்த புத்தியுள்ள நீண்ட காலம் வாழும் மகனா யார் தேவை அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு மிருகண்டரோ, இறைவா, வாழ்நாள் குறைவாக இருந்தாலும் ஒரு அறிவார்ந்த குழந்தையே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சிவபெருமான், சரி, நீ விரும்பியது போலவே எல்லாம் நலமாக நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி அருள் புரியுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. சந்தோஷப்பட்ட பெற்றோர்கள் அந்த குழந்தைக்கு மார்கண்டேயர்னு பேர் வச்சாங்க. மார்கண்டேயருக்கும் சின்ன வயதுல இருந்தே பரமசிவன் மீது தீவிரமான பக்தியோடு இருந்தாங்க. குழந்தை பருவம் ரொம்ப மகிழ்ச்சியா போயிட்டு இருந்துச்சு. அதே போல 16வது வயது மிக வேகமா நெருங்கிட்டு இருந்துச்சு.
ஒரு நாள் அவங்க அம்மாவும் அப்பாவும் ரொம்ப கவலையா இருக்கிறத மார்க்கண்டேயர் கவனிச்சாங்க. அப்ப அவங்க அப்பாட்ட கேக்குறாங்க, அப்பா நீங்க ஏன் இவ்வளவு கவலையா இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவங்க அப்பா சொல்றாங்க, மகனே, நீ சிவபெருமானோட வரத்தின்படி 16 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ முடியும். 16வது ஆண்டு உன்னை நெருங்கிட்டு இருக்கு, உன்னை இழக்க வேண்டிய தருணம் வந்துடுமோன்னு தான் நாங்க கவலையோட இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்பா மார்க்கண்டேயர் சொல்றாங்க, அப்பா நீங்க கவலைப்பட வேணாம், நீங்க எனக்கு இறைவனுடைய வேதத்தை போதிச்சிருக்கீங்க, அதுல ஆண்டவன் மீது மெய்யான அன்பு கொண்டு உள்ளபூர்வமாய் வேண்டுபவர்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு இறைவன் வேதத்துல கூறியிருக்கிறாங்க. எனக்கு 16 ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ முடியும்னு ஆணையிட்ட சிவபெருமான் தானே, அவங்க கிட்டயே போய் என்னோட வாழ்நாள் நீட்டிக்குமாறு பிரார்த்தனை செய்ய போகிறேன். உண்மையான பிரார்த்தனைக்கு சிவபெருமான் நிச்சயம் பதிலளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய பெற்றோர்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு சிவபெருமானை நோக்கி தவத்துல ஆழ்ந்துட்டாங்க. அதே வேளையில யமலோகத்துல யமதர்மராஜா மார்க்கண்டேயருக்கான நேரம் வந்துருச்சு, அவங்களோட உயிரை எடுத்துட்டு வருமாறு கிங்கிலியர்களுக்கு உத்தரவிட்டாங்க. மார்க்கண்டேயருக்கு இடத்திற்கு வந்த கிங்கிலியர்கள் மார்க்கண்டேயர் தவம் செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அந்த தவத்தோட வலிமையால அவங்கள சுத்தி நிறைய ஒளிவட்டம் போர்வை மாதிரி அடுக்கடுக்கா அவங்கள போத்தி இருக்கு. அந்த போர்வையை தாண்டி மார்க்கண்டேயரை எந்த ஆயுதத்தாலையும் கிங்கிலியர்களால தொட முடியல. திரும்பி தங்க தலைவன்ட்டே போறாங்க. போய் சொல்றாங்க, அரசே, எங்கனால அந்த சிறுவனை நெருங்க முடியல, அவங்கள சுத்தி ஒரு ஒளிவட்டம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அதுக்கு யமதர்மராஜா சொல்றாங்க, அப்படியா, சரி நானே போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய எல்லா தீட்சைகளையும் பெற்ற அந்த யமதர்மராஜாவே தங்களுடைய பாசக்கயிற்றை எடுத்துட்டு மார்க்கண்டேயனுக்கு இடத்திற்கு வராங்க. மார்க்கண்டேயருக்கு இடத்திற்கு வந்து பார்த்த யமதர்மராஜா மார்க்கண்டேயர் தவம் செஞ்சுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அதே அந்த வலிமையால அவங்கள சுத்தி ஒளிவட்டம் பாதுகாத்துட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்புறம் என்ன செய்யலாம்னு யோசிச்சுட்டு தாங்க பெற்ற அந்த பாசக்கயிறை வீசி மார்க்கண்டேயரோட உயிரை எடுக்க முயற்சிக்கிறாங்க. ஆனா முடியல. ஏன்னா மார்க்கண்டேயர் சிவபெருமானோட அருளை பெற்றிருக்கிறாங்க. அந்த நேரத்துல சிவபெருமான் கோபாதேசமாக பொங்கி எழுந்து யமதர்மராஜாவை பார்த்து சொல்றாங்க, இது என்னுடைய பக்தன், இவனோட உயிரை உன்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி தங்களுடைய சூலாயுதத்தால யமதர்மராஜாவை சங்காரம் பண்றாங்க. அதுக்கப்புறம் மார்க்கண்டேயரை தவத்திலிருந்து எழுப்பி, நீ இன்றிலிருந்து என்றும் 16ஆக இருப்பாய், சிரஞ்சீவியாக வாழ்வாய் அப்படின்னு சொல்லி அருள் புரியுறாங்க. இந்த கதையிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய நீதி என்னன்னா, எப்படி மார்க்கண்டேயருக்கு அந்த ஒளிவட்ட போர்வையா இருந்துச்சோ அது போல நமக்கு எது போர்வையா இருக்குன்னு நம்ம தெய்வம் திருவாக்கியத்தை வெளியாக்குறாங்க. திருவாக்கியம் 145ல, நாம் சொன்ன மாத்திரத்தில் படார் என்று திரும்பினால் எம்முடைய பிரீதி உன் ஜீவன் மேல் வந்து மோதும், அது உனக்கு ஒரு போர்வையாக இருக்கும். இப்படியே பல போர்வைகளை நீ போர்த்தி கொண்டாயானால் வரும் அமளி ஆபத்து உன் தேகத்தை வந்து தீண்டாது அப்படின்னு வெளியாக்குறாங்க. எப்படி மார்க்கண்டேயர் வந்து அந்த உண்மையான பக்தி அந்த ஆபத்து நேரத்துல யமனிடமிருந்து காப்பாத்துச்சோ, அது போல நாமும் நம் தெய்வம் அவர்களின் மீது உண்மையான பக்தியோடு இருந்தோம்னா அந்த ஆபத்து நேரத்துல நம்ம தெய்வம் நம்மளை காப்பாத்துவாங்க. சிறு பிள்ளைகளாகிய நாம் நம் தெய்வம் அவர்களின் மீது என்னாலும் மாறாத பக்தியுடையவர்களாக ஆகிக் கொள்ள அவர்களையே வேண்டியிருப்போமாக. அனைவருக்கும் நமஸ்காரம்.